அன்பான Cauvery தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருக்கும் மூலிகை Manattakkali. இந்த Manattakkali கீரை வயிற்றில் குடல் பகுதிகளில் ஏற்படுகின்ற புண்களுக்கு நல்லதொரு தீர்வாகும். வயிற்று பகுதிகளில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு வாயில் துர்நாற்றம் தொடர்ந்து வீசும். இந்த துர்நாற்றம் மேலும் வாய் இரு ஓரங்களிலும் ஏற்படுகின்ற புண் போன்றவைகளுக்கு இந்த Manattakkali நல்லதொரு அருமருந்தாக பயன்படும். இந்த மூலிகையை இலைகளை மட்டும் பறித்து நெய் ஊற்றி பொன்வறுவலாக வறுத்து பின்பு புரோட்டீன் சக்தி அதிகம் உள்ள பருப்புடன் சேர்த்து சாம்பார் என்கின்ற தமிழனின் முக்கிய உணவாக அதை பயன்படுத்தும் பொழுது காலை மாலை என்று இருவேளை குறைந்தபட்சம் 3 நாட்கள் பயன்படுத்தி வந்தாலே அவருக்குள் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த Manattakkali மூலிகை. இந்த மணத்தக்காளியை பயன்படுத்துவதால் உடல் பொன்னிறமாக மாறும். அதற்கு காரணம் உடலில் உள்ள தேவையில்லாத கழிவுகளை இது வெளியேற்றுவதனால் தோல் பளபளப்பாக மிளிரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லவே இல்லை.